உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக வந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர்ந்த பணியில் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி மகர ராசி அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். சேனலை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூரில் வெளிநாட்டில் இருக்கவங்க ஆன்லைன்லேயும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். மகர ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம், திருவோண நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதம், அதே மாதிரி அவிட்ட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் கொண்டவர்கள் இந்த மகர ராசி அன்பர்கள். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு வருகின்ற மே மாதம் சரியாக மதியம் பன்னிரெண்டு மணி பன்னிரெண்டு நிமிடத்திற்கு உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல இருந்த குரு பகவான் ஐந்தாம் இடத்திற்கு பயிற்சி ஆகிறார். இந்த பயிற்சி பலன் அடுத்த ஒரு வருஷம் வரைக்கும் இருக்க போகுது. இந்த மகர ராசி மாதிரி உழைக்க தெரிந்தவர்கள், உழைப்பாளிகள், எப்பவுமே உழைப்பு உழைப்பு உழைப்பால் உயர்ந்தவர்கள் யாருமே கிடையாது. அந்த மாதிரி ஒரு அமைப்புள்ள மகர ராசி என்பவர்களுக்கு கடந்த காலகட்ட வாழ்க்கை ரொம்ப மோசமாக இருக்குது. நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான் சார், உழைக்கணும்னு நினைக்கிறேன், உழைச்சி நம்ம ஏதாவது சாதிக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் நஷ்டம் நஷ்டம் நஷ்டம், வாழ்க்கையில் நான் படாத நஷ்டங்கள் கஷ்டங்கள் எதுவுமே கிடையாது அப்படின்னு வருத்தப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில் மகர ராசி என்பவர்கள் இருக்கீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தொழில் பண்ணுறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடன், நெருக்கடி, அவமானம், கெட்ட பேர், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, ஒரு தொழிலில் என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் வருமோ எல்லா பிரச்சனையும் சந்திச்சிட்டேன் சார். இந்த மாதிரி சந்திக்கிறது ஒன்றுமே இல்லை, உயிர் மட்டும்தான் இருக்குது, மற்ற எல்லாத்தையும் தொலைச்சிட்டேன், சம்பாதிச்ச காசெல்லாம் இழந்துட்டேன் அப்படின்னு வருத்தப்படக்கூடிய ஒரு சூழலில் இருக்கக்கூடிய மகர ராசி என்பவர்களுக்கு இந்த guru peyarchi ரொம்ப சாதகமான பயிற்சியாக இருக்குது. முதல்ல என்னென்னு கேட்டிங்கன்னா, குரு உங்கள் ராசியை பார்க்குறாரு. முதல்ல என்னென்னா ஒரு தைரியம் வரும் முதல்ல. ஏன்னா மகர ராசி என்பவர்கள் ரொம்ப அதை இழந்துட்டு இருக்கீங்க. நம்மளாம் இதுக்கப்புறம் சாதிக்கவே முடியாது சார், நம்மளாம் வந்து எதுவுமே வாழ்க்கையில் ஜெயிக்கவே முடியாது, என்னுடைய பட்ட உழைப்பு நீண்ட காலமாக பத்து வருஷம் உழைச்சேன், இருபது வருஷம் உழைச்சேன், மொத்தத்தையும் இழந்து ஒன்றுமே இல்லாமல் நிற்கிறேன்னு வருத்தப்படக்கூடியவர்களுக்கு அந்த மனம் ஆகப்பட்டது, நொந்து போன மனம் இப்போ இந்த வருஷம் முதல்ல நம்மளால் திருப்பி செய்ய முடியுன்ற அளவுக்கு சில வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு அற்புதமான வருஷமாக இருக்குது. ஏன்னா ஒரு வாய்ப்பு கிடைச்சா போதும் மகராசி என்பது திருப்பி பழைய மாதிரி எந்திரிச்சு வந்துடுவீங்க. அது இல்லாததெல்லாம் தான் சார் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், தொழிலில் பார்த்தீங்கன்னா நிறைய தொந்தரவு சந்திச்சிட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கடன் பிரச்சனைகள்லேருந்து தீர்ந்து திருப்பியும் தொழிலை பழைய மாதிரி கொண்டு வரக்கூடிய அற்புதமான வருஷமாக ஆரம்ப வருஷமாக இந்த guru peyarchi பலன்கள் இருக்க போகுது. அதே போல் வேலையில் இருந்தவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரம் வேலை செஞ்சால் கூட என்கிட்ட நல்ல பேர் இல்லை சார், என்னை நிறைய ஆஃபீஸில் அசிங்கப்படுத்திட்டாங்க, என்னை வேணும்ட்டே வேலையை விட்டு அமிச்சாங்க, என்னை வேணும்ட்டே பாலிடிக்ஸ் பண்ணி என்னை வந்து டீக்ரேட் பண்ணாங்க, டீ ப்ரொமோட் பண்ணாங்க, என் கீழே வேலை செஞ்ச ஒரு ஒன்றுமே திறமை இல்லாத ஆளை என் மேலே ப்ரொமோட் பண்ணி என்ன அசிங்கப்படுத்தினாங்க, எனக்கு தொல்லை கொடுத்தாங்க அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு வருந்தக்கூடிய ஒரு சூழலில் இருந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வருஷம் நீங்கள் எதிர்பார்த்த அங்கீகாரம், நீங்கள் எதிர்பார்த்த ப்ரொமோஷன்லாம் தேடி வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. உங்களை எதிராக யாரெல்லாம் பாலிடிக்ஸ் பண்ணாங்களோ, யாரெல்லாம் உங்களுக்கு தொந்தரவு கொடுத்தாங்களோ அவங்கெல்லாம் மாறி போய் அவங்கெல்லாம் கஷ்டப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது. அதனால் வாழ்க்கையில் மென்மேலும் வளர்ச்சி, இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விஸ்வரூப வளர்ச்சியை அடையக்கூடிய ஒரு அற்புதமான வருஷமாக இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இருக்க போது. அதே போல் இந்த வருஷம் குழந்தை பேறு சார்ந்த பிரச்சனைகள் நிறைய மகர ராசி அன்பர்கள் கல்யாணம் ஆயிடுச்சு, ஆனால் குழந்தை மட்டும் இல்லை, ரெண்டு வருஷமாக ட்ரை பண்ணுறோம், மூணு வருஷமாக ட்ரை பண்ணுறோம், ஹாஸ்பிட்டல் போயிட்டோம், கோவில் குளம் போயிட்டோம், எல்லா பரிகாரம் பண்ணிட்டோம், எல்லா ஹாஸ்பிட்டலையும் பார்த்துட்டோம், ஆனால் இது வரைக்கும் எங்களுக்கு எதுவும் நடக்கலைன்னு நினைக்கிறக்கூடியவர்களுக்கு இந்த வருஷம் குழந்தை பேர் கிடைப்பதற்கான அற்புதமான வருஷமாக இருக்குது. ஏன்னா குழந்தை காரகன் குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துலேருந்து உங்கள் ராசியை பார்க்கும்பொழுது உங்களுக்கு நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்தும் நடக்காமல் இருந்திருக்கும் கடந்த காலகட்டத்தில், உங்கள் உடம்பு தான் வீணாக போயிருக்கும், பணம் தான் செலவு பண்ணியிருப்பீங்க. அந்த ட்ரீட்மெண்ட்டை இப்போ எடுங்க, அந்த guru peyarchi அப்புறம் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக குழந்தை பேர் கிடைக்கும். அதே போல் திருமணம் ஆகாதவங்களுக்கு ஒரு திருமணம் ஆகக்கூடிய ஒரு அற்புதமான வருஷமாக இருக்குது. குருவுடைய பார்வை விழுறதுனால குருவுடைய நோக்கம் வந்துருச்சு, வியாழ நோக்கம்னு சொல்லுவோம். அந்த வியாழ நோக்கம் வந்தோம்னா நிறைய மகர ராசி என்பதுக்கு திருமணம் நடக்கும். நிறைய பேருக்கு வந்து கடந்த காலகட்டத்தில் எல்லாம் பார்த்து எல்லாம் ஓகே சொல்லி திருமணம் தாலி கட்டக்கூடிய நேரத்தில் போயெல்லாம் சில பேர்லாம் நின்று அதனால் டோட்டல் ஃபேமிலியே வருத்தப்பட்டு ஏன்டா நம்மளுக்கு மட்டும் இப்படி நடக்குது, எந்த குடும்பத்துலையும் இல்லாமல் நம்ம வீட்டில் மட்டும் ஏன் அந்த மாதிரி நடந்துச்சுன்னு வருத்தப்படக்கூடிய சூழல் நிறைய பேருக்கு இருந்திருக்கும். அதுவும் பெண்களாக இருக்கீங்கன்னா அந்த நினச்சி நினச்சி ரொம்ப பாதிக்கப்பட்டிருப்பீங்க. ஏன்னா எல்லாரும் சேர்ந்து செஞ்சாதான் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வெளில வர முடியுன்ற ஒரு சூழல் இருக்கும். எல்லாரும் சேர்ந்து செய்யக்கூடிய காலகட்டத்தில் இந்த மாதிரி ஒரு தடை வந்து ஒரு திருமணம் நடந்து நடக்க வேண்டிய சூழ்நிலையில நின்று போகும்போது பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் விரக்தியின் உச்சக்கட்டத்துக்கே போயிருப்பீங்க. நிறைய பேருக்கு வந்து நம்ம வந்து ஏன்டா உயிரோடு இருக்குன்ற சிந்தனைகள்லாம் கூட வந்திருக்கும். அந்த மாதிரிலாம் இருந்தவங்களுக்கு இந்த வருஷம் அந்த பிரச்சனைலாம் தீர்ந்து நீங்கள் எதிர்பார்த்த வரன், நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஒரு பையன் வர்றதுக்கான அற்புதமான வருடமாக இருக்குது. கடந்த காலகட்டத்தில் கல்யாணம் ஆயிருந்தால் தான் பிரச்சனை, அதை நினச்சி சந்தோஷப்படுங்க மகர ராசி என்பவர்கள். கண்டிப்பாக இந்த வருஷம் உங்களுக்கு கல்யாணம் நடந்துச்சு அப்படின்னா நல்ல வரன் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதே போல் இந்த வருஷம் கல்யாணம் ஆகி பிரிஞ்சு வாழறவங்க நிறைய மகர ராசி என்பவர்களுக்கு என்னென்னா அந்த ஏழரை சனி காலகட்டத்தில் நீங்கள் ஏதாவது ஒன்று பேச வந்திருப்பீங்க, உங்கள் மனைவி அதை தப்பாக புரிஞ்சிருப்பாங்க, இல்லை கணவரால் ஏதாவது ஒரு பிரச்சனைகளை பிரிந்து வாழக்கூடிய ஒரு சூழல் இருந்திருக்கும்.
பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க, உங்கள் மாமியார் வீட்டில் சப்போர்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. எல்லாமே உங்களுக்கு ஆப்போசிட்டாக மாறினதுனால பார்த்தீங்கன்னா பிரிவினையை நோக்கி செல்லக்கூடிய ஒரு சூழல் இருந்திருக்கும். சேர்ந்து வாழணும்னு நினைக்கக்கூடியவங்க இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பழையதெல்லாம் மறந்துடுங்க. ஏன்னா நேரம் தான், யாருமே தெரிஞ்சு தப்பு பண்ணுறதில்ல. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அந்த தவறுகள் நடந்தா இருந்தால் கூட அதை மறந்துட்டு சேர்ந்து வாழணும்னு நினச்சிங்கன்னா இந்த காலகட்டம் போய் பேசுனீங்கன்னா சேர்ந்து வாழக்கூடிய சூழல் இருக்குது. இல்லை சார் நாங்கள் பிரிஞ்சுட்டோம், குழந்தை இல்லாதனால பிரிஞ்சுட்டோம், குழந்தையால் பிரிஞ்சுட்டோம், குழந்தை அவர்கிட்ட இருக்குது, குழந்தை இப்போ என்கிட்ட இருக்குது, இந்த மாதிரி சண்டை சச்சரவில் பிரிஞ்சவங்க நிறைய பேர் இருக்கீங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு மறு திருமணம் நடக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக நடக்கக்கூடிய காலம். நீங்கள் இப்போ தான் மனசு மாறிட்டு இருப்பீங்க. திருமணமாகி வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு நிறைய அவமானங்கள் நொந்து போய் இதுக்கப்புறம் கல்யாணமே பண்ணக்கூடாதுன்னு நினச்சவங்களுக்கு இந்த வருஷம் கொஞ்சம் மாற்றங்கள் வரும். நம்மளுக்கும் ஒரு துணை வேணும், அது ஏதோ நடந்து நடந்து போச்சு, இதுக்கப்புறம் ஒரு திருமணம் பண்ணால் நல்லா இருக்குன்ற ஒரு சூழல் யோசிக்கக்கூடிய எண்ணங்கள் வரும். அந்த காலகட்டத்தில் மறு திருமணம் நடந்து அதனால் உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய ஒரு மாற்றம் வரும். ஏன்னா எல்லாருக்கும் வந்து ஏழரை சனி காலகட்டத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனைகளை கொடுக்காம அந்த சனி பகவான் போக மாட்டார். ஏன்னா முன்ஜென்ம கர்மா நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம். அதனால் ஏதாவது ஒரு பாதிப்புகள் இருக்கனால பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. அதே மகர ராசி என்பவர்களுக்கு இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா வெளிநாட்டில் இருக்கவங்களும் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. வெளிநாட்டில் வேலை போயிடுச்சு, கம்பெனியை மூடிட்டாங்க, இல்லை கம்பெனிலேருந்து என்ன வெளில அமிச்சிட்டாங்க, இந்த மாதிரி சூழலில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு அங்கேயே ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும். நீங்கள் அங்கே பிஆருக்கு அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா பிஆர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வெளிநாட்டிலே இருக்கீங்க, அங்கேயே எனக்கு தொழில் நான் பண்ணுறேன், தொழில் சரியாக நடக்கலை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த வருஷம் தொழிலை நல்ல முன்னேற்றம் இருக்கும், மாற்றம் இருக்கும். அதனால் நிறைய பணம் சம்பாதிப்பீங்க. அதே மாதிரி வெளிநாடு போகணும், நான் இந்தியாவில் இருக்கேன் சார், கொஞ்சம் கடன் அதிகமாகிடுச்சு, ஒரு வீடு வாங்கினா கடன் ஆயிடுச்சு, ஒரு இடம் வாங்கினா கடன் ஆயிடுச்சு, வேலை நடுவில் இல்லை அதனால் கடன் ஆயிடுச்சு, என் குடும்பத்துக்கு செலவு பண்ணேன் கடன் ஆயிடுச்சு, ஆனால் குடும்பத்தில் இருக்கவங்க என்ன எதுவும் மதிக்கலை, பரவாயில்ல இருந்தாலும் பரவாயில்ல நான் சம்பாதிக்க முடியும்னு நினச்சி ஏதாவது ட்ரை பண்ணேன் சார், ஒன்றும் நடக்கலை. வெளிநாடுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சில இடத்துல பணம் கட்டிலாம் ஒன்றும் நடக்கலை, சில இடத்துல வாய்ப்புகள் வந்துச்சு ஆனால் எனக்கு வராமல் வேற ஒருத்தரை தட்டிட்டு போகிற மாதிரி சூழ்நிலை வந்துருச்சு அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த வருஷம் அதற்கான முயற்சிகள் செஞ்சீங்கன்னா வெளிநாடு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதுமாதிரி வெளிநாடுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க, இம்போர்ட் பண்ணுறவங்களுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு. ஏன்னா மகர ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய காலபுருஷனுக்கு பத்தாவதாக வரக்கூடிய ராசி. அங்கே இருக்கக்கூடியவர்கள் தொழில் வெளிநாட்டில் வெளியூரில் பண்ணீங்க அப்படின்னா நிறைய லாபங்கள் சந்திப்பீங்க. அதை ஏற்கனவே சம்பாதிச்சு தான் இருந்திருப்பீங்க. ஆனால் அந்த ஏழரை சனியில் எல்லாம் போய் எதுவுமே பணமே வரல சார், சில எக்ஸ்போர்ட்லாம் பண்ணோம் அங்கே ஏமாற்றிட்டாங்க, அந்த மாதிரி சூழல்லாம் இருந்தவங்களுக்கு மறந்துடுங்க. அதெல்லாம் அதெல்லாம் உங்களுடைய கெட்ட நேரம். அது வந்து உங்களுடைய எண்ணமோ உங்களுடைய திறமை அப்படி தான் ஆகிப்போடலாம் கிடை ஆயிடும்லாம் கிடையாது. உங்களுடைய கெட்ட நேர காலத்தில் அந்த மாதிரி ஒரு சூழல் நடந்திருக்கும். பணத்தை ஏமாந்துருப்பீங்க, வெளிநாடு எக்ஸ்போர்ட் பண்ணி இல்லை இம்போர்ட் பண்ணி அந்த பொருள் பயன்படுத்த முடியாமல் அதனால் ஒரு கடன் வந்திருக்கும். அந்த மாதிரி இருந்தவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ திருப்பி பழைய மாதிரி வாய்ப்புகள் வரும். அதை பயன்படுத்திங்கன்னா நிறைய சம்பாதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருஷமாக அந்த குரு பெயர்ச்சி பலன்கள் இருக்க போது.
மொத்தத்தில் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு நிறைய வாய்ப்புகள், முன்னேற்றம், ஏற்றம். அதே போல் நிறைய மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா படிக்கிறவங்களுக்கு வெளியூரில் வெளிநாடு போய் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வரும். அதே மாதிரி நீங்கள் எதிர்பார்த்த சப்ஜெக்ட் எடுத்து படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வரும். வேலையில் அரசாங்க வேலை தேடக்கூடியவர்கள் நிறைய மகர ராசி அன்பர்கள் இருப்பீங்க. நான் ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுகிறேன், யூபிஎஸ்சி எழுதுகிறேன், குரூப் ஒன் எழுதுறேன், குரூப் டூ எழுதுறேன், ஆனால் எனக்கு பக்கத்தில் வந்து கிடைக்காம போயிடுச்சுன்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில், அதாவது இந்த வருஷத்தில் நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அரசாங்க வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதே போல் கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு எழுச்சியை கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக இருக்க போகுது. ஏன்னா குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துலேருந்து பதினோராம் வீட்டை பார்க்கிறார். அதனால் கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு நிறைய மாற்றங்கள், முன்னேற்றங்கள் வரும். அதேமாதிரி ரியல் எஸ்டேட் ஃபீல்டில் இருக்கவங்க நிறைய பேர் இந்த மகர ராசி செவ்வாய் உச்சம் பெறக்கூடிய ராசி. அதனால் ரியல் எஸ்டேட்டில், இந்த மெட்டீரியல் சப்ளையில், ஹார்ட்வேர் ஐட்டமில் இந்த மண், செங்கல், கல் விற்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருப்பீங்க. அதனால் கடன் வந்துருச்சு, அதனால் நஷ்டப்பட்டேன், அதனால் பெரிய பிரச்சனையில் இருக்குன்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த வருஷம் அந்த பிரச்சனைலாம் தீரும். உங்களுடைய அந்த ரியல் எஸ்டேட்டில் போட்ட பணம்லாம் திருப்பி வரும். ஹார்ட்வேரில் வச்சுருக்கீங்க அப்படின்னா ஹார்ட்வேரில் நிறைய லாபங்கள் வரும். அதேமாதிரி கல் மணல் விற்கிறீங்க அப்படின்னா அதில் நிறைய சம்பாத்தியங்கள் வரும். அதே போல் இன்ஜினியரிங் இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்களுக்கு நிறைய முன்னேற்றங்கள் வரக்கூடிய ஒரு அற்புதமான வருஷமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பலன்கள் இருக்க போது. நம்ம சொன்ன பலன்கள் மகர ராசி என்பவர்களுக்கு பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் குருவுடைய பொசிஷன் நல்லா இருக்குது, இல்லை ரிஷபத்திலே குரு இருக்கார் அப்படின்னா நல்ல ஒரு மாற்றங்கள் வரும். அதேமாதிரி யோக தசை நடக்குது. நிறைய மகர ராசி என்பவர்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, நீங்கள் ஏதாவது ஒரு தப்பான விஷயத்தை செஞ்சுட்டு தான் இப்போ கடனில் மாட்டிகிட்டு இருக்கீங்க, இல்லை உங்களுக்கு தெரியாத ஃபீல்டில் இருந்து கடனில் மாட்டிகிட்டு இருக்கீங்க. ஆனால் உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு வாட்டி பார்த்துட்டு நீங்கள் உங்கள் தொழிலை ப பண்ணுறது, வெளியூர் போகிறது, வெளிநாடு போகிறது, வேலை மாற்றம் பண்ணுறது சிறப்பு. அந்த மாதிரி இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் வரும். அதனால் ஒரு சுய ஜாதகத்தையும் ஒரு வாட்டி பார்த்துங்க. ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் வேணும் அப்படின்னா முந்நூறுரூவாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதக ரிப்போர்ட் கொடுக்கும். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.